கோயி கோவையுமே ராசாத்தி.
டேய் டேய் யாராவ? ஏய் ராகோயிக்கு தான் கூமா? டேய் நான் யாரு, எப்பேற்பட்டவன், என்ன போய் இந்த பீராயிரேடா? டேய் டேய்
கலையில் போய் என்னடா பண்ண போறீங்க ரெண்டு பேரும்?
கலவி என்றால் காதலியா? ஒரு நாட்டு மன்னனானே என்னையாடா கலவி கூப்பிடுற?
ஆ,
டேய்
ஐயோ, இந்த தேவட விட்டு வந்த உடனே மூட விட்டு ஆயிட்டாங்க.
ஆவட்டா டேய், உன்னை எங்க கவனிக்குதா இல்ல? வா அங்க
சரி இங்கே ரேடியோ போய் நிறுத்திட்டு வரேன்.
நீ போடா. ஏண்டா வீட்டு ஓடியாடுற?
ஐயோ, கொட்டா உள்ள நாய் குட்டி போட்டு கத்துங்க.
நீ யாரா அங்க போய் கச்சாயி போடுற போறான்.
இங்கே
அங்க போ.
என்னமோ நாய் குட்டி போட காணோம்.
ஏம்பா
யாரோ ரெண்டு பேரும் வேலை போட்டுக்கிறாங்க.
ஏண்டா இதனால சரியில்லையா என்னவோ பாவம் இருக்க இருக்கும்.
இந்த பனி ஆவலை போலக்குது. ஏமா ஏன் இந்த தண்ணி விட்டு
தண்ணி விட்டு போச்சா? அவங்களுக்கு தண்ணி விடுத்து உனக்கு எப்படி தெரியும்?
போய் எனக்கு தொடங்கி அது கூட கம்முனுக்கிறாங்க.
போய் துவச்சி விடு அந்த அம்மாவுக்கு. அங்கங்கே ஓய்வு இடத்துல.
ஏமா
ஐயோ
ஏய் ஐயா கம்முனு
தப்பா இப்படின்னு தெரிஞ்ச நான் வந்து கூட இருக்க மாட்டேன்.
என்ன இப்படா புதுசா வைக்கிறான்? கம்முனு.
புதுசா
ஏமோ
ஐயோ எட்ட போயா?
எத்து போயாவா?
Not allowed.
ஐயோ, உங்க பையன் இங்கிலீஷ்லாம் கற்றுக்கிறான்.
என் மகன் இங்கிலீஷ் கத்துக்கிட்டானா?
Not அலோடா, allowed,
நாட்டு
Don't touch me.
don't touch Miya.
Oh my God.
Oh my God,
Oh yeah.
ஐயா Miss miss காட்டி
Kiss me gone. Fuck fuck
கான்ஸில் தான் போடுறாங்க.
fuck me.
buck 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 பக் பக் மியா.
அதுவும் இங்கிலீஷ் தானா? என்ன கத்துக்க போறானோ?
Fuck yeah.
எதுமா எதுமா கலப்பி விட்டு என்ன நடக்குதோ?
ஐயோ இப்பதான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் மனசுல இடம் போட்டேன். அதாவது இப்பதான் உங்களோட சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சேன். அதுக்குள்ள ஏதோ பிச்சைக்கார நாய் வந்துட்டுக்குது.
நம்ம மூணு பேர் பிடிச்சாராம்.
அப்படியா சொன்ன?
நீ இந்த தெருக்கா போ, நான் தான் தெருக்கா வரேன்.
அடே
சரி போய்.
என்னங்க, நான் அப்பவே தலை பலாச்சுன்னு என் பேச்சு நீங்க கேட்டீங்களா?
என்ன என்னது?
வீடு கட்டுறது தான் கட்டுறீங்க, எவ்வளோ பெரிய வீடு வேணாலும் கட்டுங்கோ, ஆனா திண்ணை வச்சு வீடு கட்டாதீங்கன்னு சொன்னா இல்லையா?
ஆ ஆமா.
நீங்க திண்ணை வச்சு வீடு கட்டுறீங்களா இல்லையா?
ஆ
வரப்போற நாய்ங்களா நம்ம வீட்டு திண்ணில இருந்தா ஏழவு எடுக்குதுங்க சனினுங்க.
நம்ம ரெண்டு பேரும் நாயா?
ஆ
நீ வெறி பிடிச்ச நாய், நான் சொறி பிடிச்ச நாய்.
செல்லம் நீ என்ன சொன்ன? மாமா வீடு கட்டுறது கட்டுறீங்க, திண்ணை வச்சு வீடு கட்டாதீங்கன்னு சொன்னேன். அதே மீறி திண்ணை வச்சு வீடு கட்டினேன். ஏன் கட்டினா? வெயில் காலத்துல காத்தோட்டமா வெளியே இருந்து உட்காரலாம் தான் திண்ணை வச்சே வீடு கட்டினேன். இப்படி கண்ட கண்ட நாய் வந்து உட்காந்து யாருக்கு தெரியும்?
நீ பொட்ட நாய், நான் கடா நாய்.
ஏன் மாமா, நம்ம தான் ரூமுக்கு ரூம் ஏசி போட்டு வச்சுக்கிறோம்.
நம்ம வந்துக்கிட்டே கவனிக்கிறோம், அவங்க மட்டும் பேசிக்கிறாங்க.
அந்த ரூம்லன்னா அந்த ரூமுக்கு ஏசிக்கு போகலாம். அதுவும் வேணும்னா பால்கனில போய் படுத்துன்னு இருக்கலாம்.
உட்காரு கதையாவது கேட்போம்.
அதுவும் வேணானாக்கா மொட்டை மாடியில போய் இயற்கை காத்தோட நம்ம சந்தோஷமா இருந்திருக்கலாம். திண்ணில பார்த்தா தானா உனக்கு வரோம்.
என்னன்னா நம்ம வந்துக்கிட்டு
ஏம்மா நாளைக்கு காலையில முதல் வேலையை போய் ஜேசிபி எடுத்துன்னு வந்து அந்த தென்னை இடிச்சு நறுவில வச்சு கடன் தப்பு தான் என்ன மன்னிச்சுது.
என்ன அடிக்காதீங்க, ஓட்டு அடிங்க முதல்ல.
ஏங்க
நம்ம யார் பார்த்துட்டு வரேன் என்ன?
ஏங்க
ஏய் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
நீங்க பார்த்துட்டு சீக்கிரமா வா. ஒரே ஒரு செகண்ட் லேட் ஆயிடுச்சு,
ஈரம் காஞ்சிடும்.
எனக்கு மூடு சேஞ்ச் ஆயிடும்.
ஏமா மூணு சேஞ்ச் பண்ணிட்டு போறேன். அதுக்கப்புறம் ஏமா நேரம் அம்மா உன்னை பார்த்து என்ன யாரும் பார்த்துட்டு வரேன்.
சரி நான் போயிட்டு வரட்டா? ஐயோ
என்ன
என்னங்க இன்னும் ஐயோ ஐயோன்னு கேட்குது, என்ன தான் பண்ணுவீங்க?
ஏய் ஏய் என்ன ஆச்சு சொல்லு.
அது இல்லை, கம்முன்னு கொண்டேன், ஒண்ணும் இல்லை.
என்ன ஆச்சியா? எழுந்துரு.
என்னவோ பண்ணிட்டு இருக்கிறான்.
ஐயோ
ஏய் என்னடா சொல்லாண்டியா? ஏய் என்ன ஆச்சியா? ஏய் என்ன
என்னங்க என்னங்க
என்ன
வரும்போது நல்லா தானே வந்தேன் நானு.
நல்லா தான் ஏக்கரம் போட்டிருந்த சொல்லு.
எனக்கு சப்ப வரலங்க.
ஐயோ அம்மாவுக்கு
சப்பம் வரலையா?
எழுந்து பார்க்கலாம்.
ஏமா தப்பா வருது?
சப்பம் வர மாட்டேங்குது.
அவன் நேரங்காலம் தெரியாத இங்க வந்துட்டு போய் வாங்கிக்கணும். ஏய் ஆடா பாட்டி நீ வந்துக்கிறா?
நான் மட்டுமா வந்துக்கிறேன், எல்லாம் உங்கள் அப்பங்க தான் வந்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ, ஏன் அப்பா அங்க வந்திருக்காரா?
ஆ ஏன் ஒரு வீட்டுக்கு அப்பனும் மொழி வந்து போனேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம்.
அவர் வரக்கூடாதாடா. ஏய் அட்ஜஸ்ட் பண்ணுவா பைத்தியக்காரனா நீ? எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவ?
நீ நைட் டியூட்டி பார்த்துக்க, ஒரு பகல் டியூட்டி
பாயம் போடுறா. நான் ஈபி ஆஃபீஸ் வேலை செய்யறோம், நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு. ஏய் ஒரு நாட்டு மண்ணு எங்க அப்பா பரவாயில்ல இங்க வந்திருக்காரு.
வந்துட்டாரு. எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ண ஒரு நாளைக்கு.
இப்ப என்ன விஷயம்னா அவர் வந்துட்டான்னு சொல்ற பாரு, என்ன விஷயமா இருக்கு?
ஆ ஆ எப்படியும் பண்ணு.
சரி வா சொல்ற.
எதுமா உங்கள் பையன் இந்த டியூட்டி முடிஞ்சிச்சா உன்னை வருஷம்
ஏண்டா யார் அவன்? என்ன தூக்கி தூக்கிட்டு கிடக்குற நீ?
ஐயோ நான் போய் கூப்பிட்டா வர மாட்டேன்.
ஏ வாடா அப்படி.
நம்மளே
ஏ மகனே முரளி,
அப்பா நீ ஏப்பா அங்க வந்தீங்க?
என்ன அதுதான் நிஜமா அதுதான்.
என்ன எதுக்குடா? அப்பா நீ வந்த காரணம் என்னப்பா?
ஏய் உனக்கு திருமணம்டா.
என் திருமணமா? மனோ
யார் வந்துக்கிறாங்க சொல்லுங்க.
ஒரு சந்தோஷம் செய்தி. வெளி யார் வந்திருக்கா போய் பார்த்தனா, வெளி யார் வந்திருக்காரு? என் அப்பா வந்திருக்காரு, மாமனாரு.
ஐயோ பாப்பா, உங்க மாமனாரு, உங்க அம்மா, நான் உங்க அம்மா,
அப்பா அண்ணா. ஏய் அடி வாத்தா.
ஓட்டா
உங்க அம்மா, உங்க அத்தா, உங்க அம்மா.
ஏய் எங்க அப்பா வந்திருக்காரு.
உங்க அம்மா வரலன்னு
எங்க அப்பானா உனக்கு யாரு?
என் மாமனார்.
மாமனாரு. மாமனார் முதல் முறையா நான் வீட்டுக்கு வந்ததுனால நீ கொடுக்குற வரவேற்பு வாழ்நாள் அவர் யாருமே கொடுக்க கூடாது. அது போல வரவேற்பு கொடுக்குறேன். நீ கொடுக்குற வரவேற்புல எங்க அப்பா அப்படியே சொக்கி போனோம்.
இவ்வளவுதானே? என்னுடைய வருங்கால மாமனார் என் வீட்டுக்காரி முதல் முறையா வந்திருக்கின்றாங்க. வந்த மாமனார் நல்ல விதமா கவனித்தா மனமாறி திருமணம் செய்து வச்சு அரண்மனை கழிச்சிட்டு போவாரு. மாமனார் அறியாதவர் இருப்பாரு, வயசானவரா இருப்பாரா தெரியல.
இப்போதான் 17 வயசு முடி போகுது.
மாமனார் எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். அப்பதான் அரண்மனை வாழ்க்கை வாழ முடியும். மாமா வாங்க, மாமா வாங்க, எப்ப வந்தீங்க, ஏதாவது வந்தீங்க, வாங்க மாமா.
மாமா வேணாமா?
எப்பா வந்தீங்க, ஏதோ வந்தீங்க, வாங்க மாமா வாங்க.
ஐயா
அட வாங்க அட வாங்க மாமா, அட வாங்க மாமா வாங்க.
பகவான்,
எப்ப வந்தீங்க, ஏதா வந்தீங்க, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க, எப்பா வந்தீங்க, ஏதோ வந்தீங்க, வாங்க மாமா வாங்க.
எங்க வைக்கலாமா, என்ன எங்க வைக்கலாமா, எப்ப வந்தீங்க, ஏதா வந்தீங்க,
வாங்க மாமா வாங்க, எப்பா வந்தீங்க, ஏதோ வந்தீங்க, வாங்க மாமா வாங்க.
எப்ப வந்தீங்க, ஏதா வந்தீங்க. ஆமா. ஏய் பண்ணின என்ன கீழே கொஞ்சம் பாத்துங்க
நான் அமுகத்தை பார்க்குறேம்மா.
என்னென்னத்தை பூச்சி அமுக்கன்னு பார்க்குறான் அவன்.
அமுக்கு பாரு போன் எடுத்த இந்த மாதிரி ஆள்ல ஏன் கூட வச்சுக்கிறது தெரியல. மாமா என் வீட்டு தெருக்கூத்து வரையும் வந்துருக்கீங்க.
ஏய் கம்முடா. ஏய் சைலண்ட்.
பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, தேன் சாப்பிட்றீங்களா, ஸ்வீட் சாப்பிட்றீங்களா, ஜாங்கிரி சாப்பிட்றீங்களா, பால் சாப்பிட்றீங்களா, அனாசி சாப்பிட்றீங்களா, சப்போட்டா சாப்பிட்றீங்களா, சீதா சாப்பிட்றீங்களா, மாதுளை சாப்பிட்றீங்களா, பைனாப்பிள் சாப்பிட்றீங்களா, திராட்சை சாப்பிட்றீங்களா, மலவாய் சாப்பிட்றீங்களா, செவ்வாய் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டா ஏய் பால் சாப்பாட்டால சப்போட்டான்னு.
ஆ சாப்பிடுமா, சாப்பிட்டு சாப்பிட்டு.
நீ சொன்னதே போதுமா?
மாமா உனக்கு அதெல்லாம் பிடிக்காதா?
வேண்டாம்,
பிடிக்காதா?
பிடிக்காது.
ரவன் பால்
என்னடா
ரவண்ட
குடி குடியா ரவுண்ட் குடியா.
ஏமா சும்மா
கொஞ்சம்.
சும்மா
இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு மாமனார் வந்துக்கிறாங்கனாக்கா ஒரு டம்ளரில் பால் எடுத்துன்னு வந்து இந்தா மாமா சாப்பிட்டு மாமா அப்படின்னு சொன்னால் அது நியாயம். மாமா கொஞ்சம் சாப்பிட்டு மாமா.
அவளே மேல ஆட்டுக்குறாடே, அவளே மேல ஆட்டுக்குறா.
ஏ நான் அப்பதான் நான் டீசெண்டா தானே சொன்னேன்.
சும்மா
ஏண்டியா நான் என்ன சொன்னேன்?
ஆ
என்ன
டேய் டேய்
அடா பைத்தியக்காரா.
பால் பால்
அதாவது எங்க அப்பா வந்திருக்காரு முதல் முறையா. உன்னை வரவேற்பு கூறினா உன்னை பால் சாப்பிடுறியா பாய் சாப்பிடுறியா கேட்க சொன்னேன். மனோ முதல் வணக்கத்துக்கு அவர் எது கொடுத்தாலும் சாப்பிடு. அதனால நீ போய் பொறுமையா போய் அடக்க அடக்கம். ஏமா உங்களுக்கு அடக்க அடக்கம் நல்லா தெரியுமே.
தெரியுமே நல்லா. ம்
அதனால நீ எப்படி மாமனார் வணங்குறியோ உன்னை பார்த்து இரவுலாம் போய் அவங்க மாமனார் வணங்கணும். அது போல பொறுமையா அடக்கமா போய் வணக்கம் மாமான்னு சொல்லு போ.
அம்மா அது அவர் எப்படி வாங்கினாலும் அதுமாதிரி பார்த்துக்கோ.
ம் நல்லா இருக்கும் குடும்பம்.
உங்கள் மாமனார் போய் வணங்குங்க.
நான் பொண்ணா போறதுனால அடக்க ஒடுக்கமாவே இருந்தது கிடையாது. அப்பல இருந்தே இப்போ வரைக்கும் நான் ஓப்பன் டைப் தான். ஓப்பனா தான் பேசுனேன், போல்டா தான் இருப்பேன். என்னை பெத்தவளையும் அடக்க ஒடுக்கத்தை சொல்லி வளர்க்கல, என்னை வளர்த்தவளும் அடக்க ஒடுக்கத்தை சொல்லி வளர்க்கல.
அப்போ உங்கள் அம்மா ஓப்பன் தானா?
நாங்க பரம்பரை பரம்பரையாவே இப்படியே இருக்கிறதுனால இப்படியே வாழ்ந்துட்டோம். இனிமேல் எனக்கு ஏதாச்சும் பிறந்தா தான் டீசென்ட்னு சொல்லி அடக்க ஒடுக்கமா வளர்க்கணும்.
என்னடா பண்றா? என்னடா பண்றா?
என்னடா? ஐயோ, என்னடா இது? புது விதமான வணக்கமா இருக்கு.
மண்ணொலி பாம்பு நொலி நெளியுது, அது மாதிரி பண்ணுறது.
என்னடா
பணிவா கீழே குனிஞ்சு தரையோட தரையா படுத்துன்னு வணங்கிட்டு
ஏமா உன் பணிவுக்கும் ரொம்ப நன்றி.
மறுபடியும் ஆகுத்து விட்டா பால் கொடுக்க போறேன். ஐயோ
ஏந்து ஏன்
குடிச்சுக்கு தூக்கத்தை கூட புளிப்பு நல்லா இருக்குது பாரு.
ஏய் வாங்க. அதாவது என் அப்பா அங்க வந்ததுனால எனக்கு எப்படி நீ காரசாரமா செய்வியோ அதான் போல எங்க அப்பாவுக்கு செய். ஓடு ஓடு ஓடு.
வேணாம், ஐயா வேணாம் வேணாம்.
என்ன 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 செய்ய போறீங்க?
எங்க அப்பா சிக்கனை மட்டனு மீன் முட்டை மொத்தம் செய்யணும்.
டேய், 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 யாரா வா? டேய், நான் கவுச்சி சாப்பிடுறது எனக்கு தெரியாது.
கவுசியே சாப்பிட மாட்டார்.
நான் சாப்பிடுறேன்.
ஆமா, நீ நான் எத்தனை நாள் சாப்பிட்டுக்கிறான்?
நான் விட்டுட்டா கவுச்சியே தொடர்றது கிடையாது.
விட்டுட்டு 9 வருஷம் ஆகுது. அவர் கவுசியாக சாப்பிட்டு
சாப்பிட்டு தான் அவரு.
மாமனார் கவுச்சு சாப்பிட்டா உட்காருன்னு சொன்னா விட்டுக்குங்களேன்.
சரி விடு.
கம்பல் பண்ணாதீங்க.
சரி என்னன்னு கேளு.
ஏய், எங்க மாமனார் கவுச்சு பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ சாப்பிட மாட்டார்.
நீ முன்னாடியே சொல்லிட்டேன். இல்லைன்னா போயிட்டு மட்டன் சிக்கன் எல்லாம் ஃபிஷ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு இருப்பேன்.
வேணாம் வேணாம் வேணாம்.
இங்க பாரு, ரசம் வச்சுட்டேன், அப்பளம் பொரிச்சு வச்சுட்டேன்.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டு வந்தார்.
இல்ல மிளகா கிளி சாம்பார் வைக்கட்டுமா?
ஐயோ ஒரு கொலையை சொல்லு, அதெல்லாம் மிளகாலாம் சாப்பிட மாட்டேன்.
தயிர் மோர் ஏதாச்சும்?
அது சீக்கிரம் பண்ணிக்கணும்.
ஏ பைத்தியக்காரா, சைவம் வேணா அசைவம் வேணான்ற என்ன செய்ய சொல்ற?
நீ என்ன பண்ணுற, சிக்கன் கடைக்கு போயிட்டு கோழிக்கறி கடைக்கு போயிட்டு ஒரே ஒரு காலை தந்து.
சிக்கன் கிடைக்கும். ஆ, நான் தெரியாம தான் கேக்குற பேவரிசிய.
என்ன
என் மாமனார் கவுச்சே சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்.
ஆமாம்,
சிக்கன் கடைக்கு போய் கோழி கால் வாங்கிட்டு வந்தா அப்ப கோழி கால் மட்டும் கவுச்சு கிடையாதா?
ஐயோ முட்டிக்கு மேலே தான் கவுசிக்கு கவுசுமா, முட்டிக்கு எல்லாம் கவுசி கிடையாது.
அந்த கலீஜெல்லாம் மெட்டின்னு வந்ததுனால கவுசி கிடையாது முட்டி கீழே.
இது எந்த என் தலையாயிட்டா போச்சு. அது வாங்கிட்டு வந்து என்ன பண்ணா?
ஒரே ஒரு கோழிக்கால் வாங்கியாந்து பொண்ணு நல்லா வறுத்துட்டு ஐயா கேட்டுக்கு தான் சப்பி விட போகிறாங்க.
ஏய் நான் கவனிப்பா. டேய்
கோழிக்கால் சாப்பிட்றவர் தானே அவரு?
யாரா சத்தின்னு இருக்கு? டேய், கம்னாட்டி யாரு?
அண்ணா, நீ ஏப்பா செய் ஓடு ஓடு. அப்பா நீ சொன்ன மாதிரி அதான் செய்ய சொல்றேன்.
என்னடா?
அப்பா திருமணம் சொன்னீங்களே, எனக்கும் என் மனவு தானப்பா.
டேய்.